இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்கு.
ஆ. அந்த என்ன பிரச்சனை? எந்த மாத்திரை? மா வருஷம் தெரிகிற மாதிரி எனக்கு.
அடிஷ்னலாக கொடுக்குறது திடீர்னு. சரி, நம்ம நம்ம பார்த்து ஏதோ கொடுமை என்ன அது.
நேற்று ஒம்பது ரெண்டு ஒம்பது ரெண்டு ஆமாம்.
ஆமாம், அது அடுத்த மாதம் வாங்குகிற டேட் அது.
ஆ சொல்லுங்கள், இந்த மாத்திரை எங்கே வாங்கினீங்க? என்ன பிரச்சனை?
நான் நான் வந்து பிபி பேஷண்ட்டுங்க. சுந்தர் நான் நான் வந்து பிபி பேஷண்ட்டுங்க.
என்ன பிரச்சனை?
சுந்தர் பெருமா கோயிலில் போய் நான் மாத்திரை வாங்கிட்டு வந்தேன். மாத்திரை பார்த்தீங்கன்னா காலாவதியான மாத்திரை கொடுத்துருக்காங்க. இந்த மாத்திரை வந்து நான் பார்த்ததுனால வந்து சொல்லிட்டேன், நான் சாப்பிடல. இது வேறு இதே மாதிரி நிறைய பேர் சாப்பிட்டாங்கன்னா மாத்திரை வந்து எக்ஸ்பைரி ஆனதுங்க. நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட இந்த மாத்திரை முடிஞ்சிருக்கு. இந்த மாத்திரை இப்போ கொடுத்துருக்காங்க, நேற்று கொடுத்துருக்காங்க இந்த மாத்திரை.